ஒரு ஃபைவ் கொஸ்டினை வந்து நெட்லேயோ இல்லை புக்லேயோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஃபைவ் கொஸ்டினை வந்து அவங்களே பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஃபைவ் கொஸ்டினை புதுசாக ஒரு ஆசிரியர்கள்ட்ட ஒரு ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பால் பாக்கெட் வாங்கினா அதோட ரேட் என்ன, ஒரு வெளியே ஒரு காய்கறி மார்க்கெட் போனோம் அப்படின்னா அங்கேயே அதோடைய ரேட் என்ன, அந்த டென் கொஸ்டினுக்கு ஆன்சரு இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நீங்கள் பதில் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற முறையே முதல்ல தவறுன்னு நான் சொல்லுவேன். ஒரு ஆசிரியர் தான் இன்னொரு ஆசிரியருடைய எதிர்காலத்தை. ஒரு ஆசிரியர் வந்து என்ன பண்ணா, ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா டக்குன்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் ஒரு தனியார் பள்ளியிலேயோ ஒரு தனியார் கல்லூரியிலேயோ வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆசிரியர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தான். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறீங்க. நீங்கள் ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ வேறு ஸ்கூலில் மாற்றி போகும்போது அந்த இன்டர்வியூ வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க நடத்துகிறாங்க, எப்படி வந்து அவங்க உங்களுடைய நாலேஜை மதிப்பிடுறாங்க, அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து உருவாக்கி தரும். இந்த வீடியோக்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம சேனலை பதிவிடுகிறோம். முதல்ல நான் டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஸ்கூலில் உங்களுக்கு தேவையான இன்கம் வந்து கிடைக்கல, உங்களுக்கு தேவையான உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய ஒரு இன்கம் வந்து கிடைக்கல. அதனால வந்து அந்த ஸ்கூலை ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஒரு பள்ளியில் வந்து வேற ஒரு கல்லூரியில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து வேற ஒரு காலேஜையோ இல்லை வேற ஒரு பள்ளியோ நோக்கி வந்து நீங்கள் கிளம்புறீங்க. இப்போ நீங்கள் ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் உங்கள் சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி ஏதாவது வேகன் இருக்கா அப்படின்னு சர்ச் பண்ணுவீங்க. அவங்கள வந்து கான்டெக்ட் பண்ணுறதுக்கு கீழே இமெயில் ஐடியோ இல்லை வந்து மொபைல் நம்பரோ கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபாலோ அதில் ஃபாலோ பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்போ உங்களுடைய நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துல இருந்து அந்த ஸ்கூல் வந்து பக்கத்துலேயோ இல்லை நூறு கிலோமீட்டர் தள்ளியோ இல்லை இரநூறு கிலோமீட்டர் தள்ளியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் இருக்கும். அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம எப்படியாச்சும் வேலையை வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பைக்லேயோ பஸ்லேயோ வந்து நீங்கள் பயணம் செஞ்சு நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு வந்து போவீங்க. அந்த ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இன்டர்வியூ உங்களை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க. அதுதான் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்கூலுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். எப்படி அப்படின்னா, இப்போ அந்த பள்ளியில் வந்து நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, இந்த நீங்கள் மட்டும்தான் புதுசாக வந்து அவங்க ஆசிரியர்களாக வந்து எடுக்கிறக்கும் போது நீ வந்திருக்கீங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எடுபடும். அப்போ அந்த அதுக்கு பதிலாக அந்த பள்ளியில் நிறைய ஆசிரியர்கள் வந்து பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு பர்டிகுலர் உங்கள் மேஜருக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் வந்திருந்தாங்க அப்படின்னா உங்களை வந்து அதாவது உங்களுடைய நாலேஜை செக் பண்ணுற பேரில் ஒரு இன்டர்வியூ ஒன்று நடத்துவாங்க. அந்த இன்டர்வியூ எப்படி நடக்கும்?
ஒரு ஃபைவ் கொஸ்டினை வந்து நெட்லேயோ இல்லை புக்லேயோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஃபைவ் கொஸ்டினை வந்து அவங்களே பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஃபைவ் கொஸ்டினை புதுசாக ஒரு ஆசிரியர்கள்ட்ட தான் வந்து ரொம்ப நாலேஜ் உள்ள மாதிரியும் தான் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பர்சன் மாதிரியும் உங்கள்கிட்ட வந்து குதர்க்கமாக வந்து ஆசிரியர்கள் குதர்க்கமான கொஸ்டின்களை வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆசிரியர் ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க நல்ல ஆசிரியர், அவங்க சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள ஆசிரியர். அதே கொஸ்டினுக்கு வந்து அவங்களால ஆன்சர் பண்ண முடியல அப்படின்னா இவங்க ஒன்றும் இல்லை, இவங்களை வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினை வச்சு அவங்க அனலைஸ் பண்ணி உங்களை ஸ்கிப் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூக்கு எத்தனை கிலோமீட்டர் தள்ளி வந்திருப்பீங்க அதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. சார், சில பேர் வந்து அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எக்ஸ்பெக்டேஷன். அந்த சேலரி எக்ஸ்பெக்டேஷனில் அவங்க வந்து என்ன பண்ணால் இவ்வளோதான் சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய குடும்பத்தோட சுச்சுவேஷனு, உங்கள் குடும்பத்தில் எஜுகேஷனு, உங்கள் குழந்தைகளுக்கான எஜுகேஷன் கொடுக்கணும், மெடிக்கல் செலவு இருக்குது, எல்லாத்தையும் பேஸ் பண்ணி உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத சொல்லுவீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் இவ்வளோ தான் சேலரி கொடுக்க முடியும். மேக்ஸிமம் ஸ்கூல்ஸ் வந்து ஒரு ஆசிரியர்களுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு, பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து இருபது, பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம். கொஞ்சம் மனசாட்சி இருக்குங்களா உங்களுக்கு? அந்த அதாவது பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்தை ஒரு ஆசிரியருக்கு வந்து நீங்கள் கொடுக்க சம்பளமாக கொடுக்குறீங்க அப்படின்னா, அதுவும் ஐந்து வருஷம் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆசி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆசிரியர்களுக்கும் அதே சம்பளத்தை தான் வந்து நியமனம் பண்ணுறாங்க. எப்படி வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆசிரியர் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்கு வந்து அவங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? வெளியில் போனீங்க அப்படின்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கினா அதோட ரேட் என்ன, ஒரு வெளியில் ஒரு காய்கறி மார்க்கெட் போனோம் அப்படின்னா அங்கேயே அதோடைய ரேட் என்ன, வெளியே எங்கேயாச்சும் ஒரு ட்ராவல் போகிறாங்க அப்படின்னா அதோடைய எக்ஸ்பென்சஸ் என்ன, குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அதோடைய எஜுகேஷன் எஜுகேஷனுக்குரிய செலவு என்ன. ஸோ இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் ஒரு முப்பது நாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா இல்லை பதினஞ்சாயிரம் ரூபா. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், ஸ்கூலில் வந்து மொத்தம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்களா? நூறு பேரை வந்து ஸ்கூல் ரன் பண்ணுறீங்களா? தயவு செய்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து அவங்களுடைய தேவைக்கேற்ப வந்து சம்பளத்தை கொடுங்க. மற்ற ஃபீல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வளர்ந்து போயிடுறாங்க. ஆனால் ஒரு ஆசிரியர் ஃபீல்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வளரவே முடியலை. ஏன் அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே வந்து டிசைட் பண்ணுறாங்க. ஒரு ஆசிரியர் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் முறையை பற்றி நான் சொல்ல வர்றேன். முன்னாடி வந்து நிற்பாங்க, இவங்க ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொன்னல, அந்த அஞ்சு கொஸ்டினை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு நாலேஜ் வந்து கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு நெட் சோர்ஸோ இல்லை ஒரு புக் சோர்ஸோ எடுத்து அந்த அஞ்சு கொஸ்டினோ ஒரு பத்து கொஸ்டினோ வந்து எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அந்த அஞ்சு கொஸ்டினை வந்து அவங்க வரிசையாக கேட்பாங்க. அந்த கொஸ்டினை கேட்கக்கூடிய நீங்களும் ஒரு ஆசிரியர் தானே, அந்த கொஸ்டினை கேட்கக்கூடிய நீங்களும் ஒரு ஆசிரியர் தானே.
அப்போ நீங்கள் வந்து அந்த ஸ்கூலில் சேர்க்கும்போது, அந்த ஸ்கூலில் சேரும்போது உங்களை வந்து எந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க? உண்மையிலே வந்து மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டினை அவங்க ஆன்சர் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து அவங்க அவங்க நாலேஜ் இல்லைன்னு எப்படி நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க? ஓகே, நீங்கள் கொஸ்டின் கேளுங்க, இல்லை நாங்கள் மனசுலேருந்து கேட்குறோம், நாங்கள் படித்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எங்களோட நாலேஜ்லேருந்து கேட்குறோம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன். இப்போ இன்டர்வியூ வந்திருக்காங்களே அந்த ஆசிரியர், அவங்களுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்க. அந்த டென் மினிட்ஸில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் அவங்க எடுக்கட்டும். அந்த டென் கொஸ்டினுக்கு ஆன்சரு இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நீங்கள் பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆசிரியரே வந்து இன்னொரு ஆசிரியர் புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னா மற்றவங்க எப்படிங்க ஆசிரியர்களை மதிப்பாங்க? ஒரு ஆசிரியர் வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்களை எப்படி முதல்ல தேர்ந்தெடுக்கணும்? நீங்கள் தேர்ந்தெடுக்கிற முறையே முதல்ல தவறுன்னு நான் சொல்லுவேன். ஒரு ஆசிரியர் நல்ல நல்ல ஆசிரியராக நல்லா டீச் பண்ணக்கூடிய நாலேஜ் இருக்குதா, அதை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? நீங்கள் கேட்கக்கூடிய பத்து கொஸ்டின் செலக்ட் பண்ணுவீங்களா? நீங்கள் கேட்குற பத்து கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ளவங்க ஆசிரியரா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு நல்ல இன்டர்வியூ ஒரு ஆசிரியர்களை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு ஒரு உங்களுடைய பள்ளிக்கு தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வைங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி நார்மலாக ஒரு ஆசிரியர் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி கிளாஸ் எடுப்பாங்களோ அந்த மாதிரி கிளாஸ் எடுக்க வைங்க. கிளாஸ் எடுத்துட்டு அந்த ஆசிரியர் கிளாஸ் எடுத்து முடிக்கட்டும், அந்த பர்டிகுலர் டீச்சர் கிளாஸ் எடுத்து முடிக்கட்டும். முடிச்சதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புரிஞ்சிச்சா புரியலையாங்கிறத வந்து அப்போ வந்து ஒரு ஃபீட்பேக் வந்து கேளுங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புரியலை அப்படின்னு சொல்லும்போது அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு அந்த பர்டிகுலர் அந்த இன்டர்வியூ வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பதில் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து அவரை தேர்ந்தெடுக்கலாமா வேணாமாங்கிறத ஸ்டூடெண்ட் ரிவ்யூ வச்சு செலக்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு ஒரு நெட் சோர்ஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு கொஸ்டின் ஒரு பத்து கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் தான் தான் இன்டெலிஜென்ட் மாதிரி நீங்கள் அவங்களோட கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் அந்தளவுக்கு நாலேஜபிள் பர்சனாங்கிறத யோசிங்க. இதை சொல்லும்போது பைபிளில் வந்து ஒரு கொட்டேஷன் இருக்குது. இது என்ன கொட்டேஷன் அப்படின்னா, இயேசு வந்து ஒரு வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேர் சேர்ந்துட்டு கல்லால் எரிச்சு எரிச்சுக்கிட்டே வருவாங்களாம். கல்லால் எரிஞ்சிட்டு வரும்போது அப்போ வந்து இயேசு தடுத்து நின்று, ஏன் ஏப்பா ஒரு பெண்ணை வந்து இப்படி கல்லால் எரிஞ்சிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அப்போ அவங்களாம் சொல்லுவாங்களாம், இந்த பெண்ணு வந்து ஒரு விபச்சாரி, இதனால வந்து இந்த ஊரே வந்து கலங்கப்படுது அப்படின்னு சொல்லி எல்லா குற்றங்களையும் வந்து அந்த பொண்ணு மேலே போடுவாங்களாம். அதனால தான் நான் வந்து நான் கல்லால் எரிஞ்சு கொல்ல பார்க்குறோம். அப்போ இயேசு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாராம், நீங்கள் யாரா இந்த கல்லறியக்கூடிய யாராவது ஒரு ஆள் அந்த பொண்ணு கூட தவறு செய்யாத ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க முதல்ல கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இது எதுக்கு நான் உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து எல்லாருமே வந்து எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத வந்து சொல்லவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு தெரியும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியாது. அப்போ உங் நம்மளுக்கே வந்து எவ்ரி எவ்ரிடே வந்து அப்டேட் பண்ணணும் அப்படி சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் ஒரு பத்து கொஸ்டினை தேர்ந்தெடுத்து அந்த ஆசிரியர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இது எப்படி?
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் செலக்ட் தேர்ந்தெடுக்கக்கூடிய முறையை வந்து கொஞ்சம் மாற்றுங்க. ஒரு ஆசிரியர் வர்றீங்க அப்படின்னா தயவு செய்து பத்து கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் கேட்டு அவங்கள ஜட்ஜு பண்ணாதீங்க. அவங்க முன்னாடி வேலை பார்த்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய டீச்சிங் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பிடிச்சிருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியராக கூட இருப்பார். அவருடைய குடும்ப சுச்சுவேஷனில் சம்பளம் பத்தாம தான் வந்து வேறு ஸ்கூலில் ஒரு ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பில் தான் வந்து வருவாங்க. இவங்க நீங்கள் வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு ஒரு பலவிதமான கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் கேட்டு அதை வந்து நீங்கள் எப்படி ஒரு ஆசிரியர் நாலேஜ் வந்து ஜட்ஜ் பண்ணுவீங்க? அப்படி ஜட்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க படிச்சுட்டு வந்தாங்களே, ஒவ்வொரு டிகிரியும் தாண்டி வந்தாங்களே, அப்போ அவங்களாம் வந்து பாஸ் பண்ணி தானே வந்திருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் அப்போ அந்த எக்ஸாம் அவங்களுடைய எக்ஸாம் பேப்பரை வேல்யூ பண்ண ஆசிரியர்களை தவறு பண்ணாங்களா? ஒரு ஆசிரியர் வந்து இன்னொரு ஆசிரியருக்கு அவங்களுடைய சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கவர்மெண்ட் வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்கள் வந்து கொஞ்சம் திரும்பி பார்க்கும். நம்ம குரூப் கிரியேட் பண்ணி தனியார் பள்ளி ஆசிரியர்கள் குரல் கொடுப்போம் குரல் கொடுப்போம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் திரும்பி பார்க்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஆசிரியர் தான் இன்னொரு ஆசிரியருடைய எதிர்காலத்தை அளிக்கிறோம். இது எப்படி சார் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா, நானும் ஐந்து வருடங்களாக ஒரு ஆசிரியர் பணியில் இருந்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸே வந்து இதில் பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கர்நாடகாவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்தோ இல்லை வேறு ஸ்டேட்லேருந்தோ வர்ற ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் வந்து அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சம்பளத்தை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற ஒர்க்லோடும் வந்து இருக்குது. அதுக்கு நான் இல்லையும் சொல்லவே இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு ஆசிரியர்களுக்கு, தமிழ்நாட்டிலே படித்து வளர்ந்த ஆசிரியர்களுக்கு நம்ம தமிழ்நாடு மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு காலேஜாக இருக்கட்டும், அவங்க பேசக்கூடிய சம்பளம் எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சாயிரம், பதினாறாயிரம், பதினேழாயிரம், பதினெட்டாயிரம், ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூட போனீங்க அப்படின்னா இருபதாயிரம். இதுக்கு மேலலாம் வந்து மேனேஜ்மெண்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இதுக்கு மேலலாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி ஏன் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பதினாயிரத்தை வச்சு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண சொல்கிறீங்க? விலைவாசி குறைஞ்சிருக்குதா? ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி. இதை நான் ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய எக்ஸ்பெக்டட் சேலரியை வந்து சொல்லும்போது இன்னொரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் பிஸ்னஸாக பார்க்காதீங்க, இதை வந்து நீங்கள் சோசியல் சர்வீஸாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஆசிரியர் தான் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்கிறாரு, இதை வந்து நீங்கள் பிஸ்னஸாக பார்க்காதீங்க, இதை வந்து ஒரு சோசியல் சர்வீஸாக பாருங்கள். ஏங்க நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அந்த பர்டிகுலர் ஆசிரியர் சோசியல் சர்வீஸாக பார்க்கட்டும், அப்போ அந்த பர்டிகுலர் ஆசிரியர் ஃபேமிலியை வந்து நீங்கள் பார்த்துக்குவீங்களா? அந்த சம்மந்தப்பட்ட ஆசிரியருடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஃப்ரீயாக எஜுகேஷன் தருவீங்களா? எல்லா பொருளாதார செலவுகளையும் உங்களால் சமாளித்து அந்த ஆசிரியருக்கு தர முடியுமா? அப்புறம் எப்படிங்க நீங்கள் வந்து சொல்லுவீங்க ஆசிரியர் பணியை சோசியல் பணியாக பாருங்கள்?
ஏங்க சோசியல் பணியாக பார்க்கணும். அதாவது ஒரு வேலை ஒரு ஒரு ஸ்கூல்லையோ ஒரு காலேஜ்லேயோ இல்லை வேறு எந்த ஃபீல்ட்லேயோ நம்ம வேலை பார்க்கும்போது நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு நம்ம உண்மையாக இருக்கோமா அதை தான் பார்க்கணும். நம்ம சம்பளம் வாங்குறோம்னா அந்த சம்பளத்துக்கு உண்மையான ஒர்க்கை வந்து நம்ம கொடுக்குறோமா, அதுதாங்க சோசியல் பணி. அதை விட்டுவிட்டு சோசியல் பணி பாருங்க, ஆசிரியர் பணி, அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி, அந்த அதோடைய அதோட பொருளே வந்து மாற்றி பேசாதீங்க. சோசியல் சர்வீஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சோசியல் சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? சம்பளமே வாங்காமல் நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? நான் கேட்குற கொஸ்டின், ஏன் ஒரு ஆசிரியர் வந்து இன்னொரு ஆசிரியர் வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்க? ஏன் ஒரு ஆசிரியர் வந்து இன்னொரு ஆசிரியர் மட்டப்படுத்துறீங்க? இந்த மாதிரி மட்டப்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களை வந்து நம்மளை வந்து யாருமே வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இப்படி கத்திட்டு போக வேண்டியதான். தயவு செய்து ஒரு பள்ளிக்கு நீங்கள் உங்கள் பள்ளிக்கு நீங்கள் உங்கள் பள்ளிக்கு வந்து புதுசாக வரக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஒரு கொஸ்டின் கேட்டு அவங்க மதிப்பு அவங்களோட நாலேஜை வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் உள்ள ஒரு ஸ்கூலுக்கு வந்து இன்டர்வியூ போனார். அவருடைய பிளேஸ்ல இருந்து அந்த கும்பகோணம் ஸ்கூலுக்கு போகக்கூடிய தொலை அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். நூற்றி அஞ்சு கிலோமீட்டரில் ஒருத்தர் வந்து அந்த ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு, சார் நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து இன்டர்வியூ சார், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ப பர்டிகுலர் ஆசிரியர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் அது சிபிஎஸ்சி ஸ்கூலா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக கேட்குறாங்க. இது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆசிரியர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் எனக்கு மெட்ரிகுலேஷனில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நான் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து அட்டன் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாங்க சார், உங்களோட சிபிஎஸ்சி இருந்தாலும் சரி மெட்ரிகுலேஷன் இருந்தாலும் சரி உங்களுடைய நாலேஜை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பர்டிகுலர் ஆசிரியர் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு வந்து இன்டர்வியூ போகிறாங்க. போயிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது செல்ஃப் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது இவர் வந்து சிபிஎஸ்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுங்கிறத காமிக்கிறார். உடனே வந்து அந்த பிரின்சிபல் வந்து ஸ்டாப் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் எப்படி கேட்குறாங்க தெரியுமா, மெட்ரிகுலேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதா, சிபிஎஸ்சி மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸா, so okay okay stop stop. அதாவது அந்த ஆசிரியர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷன் கூட ஃபுல்லாக முடிச்சு எடுக்க விடலை. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் ஒரு டெமோ கிளாஸ் கூட எடுக்க விடலை. அந்த பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ச பர்டிகுலர் பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு வந்து என்னடா அந்த ஆசிரியர் எடுத்துகிட்டு இருக்கிற ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம டெமோ கிளாஸ் எடுக்க விடலையே, அந்த ஸ்பாட்லேயே டெமோ கிளாஸ் எடுக்க விடலையே, நம்ம செலக்ட் ஆகுமா செலக்ட் ஆகலையா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியலை. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆசிரியருக்கு வந்து ஒன்றும் தெரியாது, உடனே வந்து டெமோ கிளாஸ் எடுக்க விடலை, எதுவுமே அவங்களுக்கு பேச விடலை. உடனே என்ன பண்ணுறாங்க, ஓகே ஓகே நான் கால் பண்ணுறோம் நீங்கள் போங்க. ஒரு நிமிஷம் கூட இல்லை, அந்த ஆசிரியர் வந்து கால் பண்ணுறோம் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்த ஒரு ஆசிரியரை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு பேச விடலை அப்படின்னா அப்படி என்னங்க நீங்கள் மனுஷனாக இருக்க போகிறீங்க? நீங்கள் என்ன மனுஷன் என்ன மனுஷன் நீங்கள்?
இந்த உலகத்தில் ஒரு ஆசிரியரை இன்னொரு ஆசிரியர் தான் மட்டப்படுத்துகிறான், ஒரு ஆசிரியருடைய எதிர்காலத்தை இன்னொரு ஆசிரியர் தான் அழிக்கிறான். இதை வந்து நான் முன்னாடி கொடுத்துருக்க எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் பா யோசித்து பார்த்தாலே தெரியும். ஒரு ஆசிரியர் இன்டர்வியூ போகும்போது இன்னொரு ஆசிரியர் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது ஹெச்ஓடியாக இருக்கட்டும், அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு ஹெட்டாக இருக்கட்டும், அவங்க தான் வந்து அந்த இன்டர்வியூ வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஆனால் ஒரு அஞ்சு கொஸ்டினை ஒரு பத்து கொஸ்டினை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பத்து கொஸ்டினை வந்து புதுசாக வந்துருக்கிற ஆசிரியர் கேட்டு அவங்க ஆன்சர் பண்ணால் அவங்க நாலேஜ், அவங்க ஆன்சர் பண்ணல அப்படின்னா அவங்க நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடு அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்க. அதே புதுசாக இன்டர்வியூ வந்திருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் வந்து ஒரு பத்து கொஸ்டின் வந்து கேட்கட்டும், அதை இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நீங்கள் பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ எப்படி வந்து ஒரு பத்து கொஸ்டினை வச்சு நீங்கள் வந்து அந்த ஆசிரியருடைய நாலேஜை மதிப்பிடுறீங்க? ஒரு ஸ்கூல்லையும் ஒரு காலேஜ்லேயும் வந்து ஒரு ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முதல் முக்கியமான ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூ நடக்கிறீங்க நடத்துறீங்க அப்படின்னா ஒரு கரெக்டான வழி எப்படி ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி என்னன்னு தெரியுமா? அந்த ஆசிரியரை நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை உட்கார வைங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி அந்த ஆசிரியர் கிளாஸ் எடுக்க விடுங்க. அவருக்கு அவர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து உங்களுடைய நாலேஜை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி நடுவில் கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவர் கிளாஸ் எடுத்து முடிக்கட்டும். முடிச்சதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்களா, இவர் எடுக்கக்கூடிய சிலபஸ் சப்ஜெக்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா, லெசன் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படிங்கிறத கேளுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொடுப்பான் ஃபீட்பேக்கு. இல்லைனா அப்படின்னா ஒரு ஃபீட்பேக் ஃபார்ம் கொடுத்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுத சொல்லுங்கள், எப்படி எடுத்திருக்காங்க, ரேட்டிங்ஸ் கொடுக்க சொல்லுங்கள், எப்படி வேணால் எடுக்க சொல்லுங்கள். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் கேட்க சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள். அந்த நடத்த அந்த பர்டிகுலர் லெசனை நடத்தக்கூடிய ஆசிரியர் ஸ்டூடெண்ட்ஸுடைய கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து ஆன்சர் கரெக்டாக பண்ணி அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, அந்த பர்டிகுலர் லெசன் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு ஆசிரியரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து கரெக்டான முறை, ஒரு ஆசிரியர்களை உங்கள் பள்ளிக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய கரெக்டான முறை. இதை விட்டுவிட்டு பத்து கொஸ்டின் இருபது கொஸ்டினை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் கேட்குறது. இன்னொன்று மறந்துட்டேன், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கேட்டுங்க. ஒரு ஸ்கூலில் வந்து ஜாப் அப்ளை பண்ணும்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்களாம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டஃப்பான கொஸ்டின் டஃப்பான கொஸ்டின் அப்படின்னா ரொம்ப குதர்க்கமான கொஸ்டின்லாம் வந்து கேட்டு வச்சிருக்காரு. அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணீங்க, அதில் அதில் இருக்கிற மார்க்கை வச்சு முதல்ல வந்து மதிப்பிடுறாங்களாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமா, செகண்டு இந்த மாதிரி இன்டர்வியூ கொஸ்டின்ஸா, தேர்டு டெமோ கிளாஸா, ஃபோர்த்து சேலரி எக்ஸ்பெக்டேஷனா, அதாவது பர்சனல் இன்டர்வியூா. இதை வச்சு அந்த ஆசிரியர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களாம். இது என்ன அது? ஆனால் அந்த ஆசிரியர் சம்பளம் எவ்வளோ எவ்வளோ வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க? பதினஞ்சாயிரரூவா, பதினாலாயிரரூவா, பதினேழாயிரரூவா. இதுதான் வந்து அந்த ஆசிரியருக்கு நியமிக்கக்கூடிய சம்பளம். சில பேருக்கு லாங்கிலேருந்து வரவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறது கிடையாது, ரூம் கொடுக்குறது கிடையாது. அந்த பதினஞ்சாயிரம் பதினாயிரத்துக்குள்ளே அவங்க மேனேஜ் பண்ணணும்.
எப்படிங்க எப்படி அந்த ஆசிரியர் வந்து அந்த குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க? நீங்கள் கொடுக்கக்கூடிய சம்பளம் பெரிய சம்பளமாக ஹை சம்பளமாக இருக்கிறீங்க அப்படின்னா தயவு நீங்கள் பண்ணுங்கள், தாராளமாக வந்து நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ இல்லை எது வேணால் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சம்பளமே பதினஞ்சு பதினாறு தானே, அதிகபட்சமான இருபது. இதுதான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சம்பளம் கொடுத்துட்ருக்கீங்க. எப்படி அதை வச்சு நீங்கள் எப்படி அந்த சம்பளத்துக்கு வந்து ஒரு ஆசிரியர் எப்படி இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இன்டர்வியூ இப்படிலாம் வந்து தேர்ந்தெடுப்பீங்க? ஆ நான் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்து கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு குறை சொல்கிற காட்டி பேசலை. எங்களை மாதிரி ஒரு ஆசிரியருடைய குடும்ப சுச்சுவேஷனை அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஒரு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரையோ இல்லை ஃபேமிலினாலேயோ வந்து ஒரு குறையா ஒரு குறையாக வந்து பார்க்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க அவமானத்தை வந்து சந்திக்கிறாங்க, அதெல்லாம் வந்து மனசை கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு ஆசிரியர் வந்து என்ன பண்ணால் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா டக்குன்னு வேலையை விட்டு தூக்கிறது நினச்சே பார்க்காது. எந்த ஃபீல்ட்லேயும் இது நடக்காது. ஆசிரியர் ஃபீல்டை தவிர மற்ற எந்த ஃபீல்ட்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயங்கள் வந்து நடக்காது. ஒரு பள்ளியிலையோ கல்லூரியிலையோ பார்த்தீங்க அப்படின்னா அட்மிஷன் நிறையா இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருப்பாங்க, நல்லா லட்சம் கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா. ஆனால் அந்த ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்க்கணும். எட்டு நாள் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் அவங்களுடைய ரத்தத்தை பூரா உறிஞ்சுற அளவுக்கு வேலை வாங்கிடுவீங்க. ஆனால் அதற்கேற்ற சம்பளம் வந்து தரமாட்டீங்க. இதை கம்பேர் பண்ணும்போது கர்நாடகா ஒரு ஸ்கூல் இருக்குது, நான் முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்களா, கர்நாடகாவில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வேலை அதிகம், அதே சம்பளம் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் வந்து அந்த ஆசிரியர்களுக்கு நிறையா பேர் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம தமிழ்நாடு ஸ்கூலில் கேட்கும்போது நான் கர்நாடகா ஸ்கூலில் இவ்வளோ வேலை இவ்வளோ சம்பளம் வாங்கியிருந்தேன், என்னுடைய எக்ஸ்பெக்டட் சேலரி இவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள ஸ்கூலுடைய பதில் என்ன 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 பதில் சொல்கிறாங்க தெரியுமா? இன்டர்வியூ இருக்கக்கூடிய பதில், அது கர்நாடகா சார், இது வந்து தமிழ்நாட்டை வந்து இவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்க முடியாது. ஏன் தமிழ்நாடு வந்து கர்நாடகாவுடைய பொருளாதாரத்தோட தமிழ்நாடு வந்து கர்நாடகா கம்பேர் பண்ணும்போது பொருளாதாரத்தில் வந்து குறைஞ்சிருச்சா? அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அதை? ஒரு கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுக்கு நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்கும்போது அதை ஏன் வந்து தமிழ்நாட்டில் கொடுக்க முடியல? அப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை வந்து சம்பாதிக்க நினைக்கிறீங்க, ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காண்டி கஷ்டப்பட்டு அவங்க டீச் பண்ணக்கூடிய ஆசிரியருடைய ஆசிரியர்களுடைய குடும்ப சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை பார்க்குறதே கிடையாது. எந்த ஒரு பள்ளி எந்த ஒரு கல்லூரி ஆசிரியர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யலையோ, தன்னுடைய சொந்த எதிர்பார்ப்பை மட்டும் தன்னுடைய சொந்த லாபத்தை மட்டும் எடுத்துகிட்டு இருக்குதோ, அந்த ஸ்கூலை ரன் பண்ணக்கூடிய அந்த ஸ்கூலை வழிநடத்தக்கூடிய மேனேஜ்மெண்ட்டை மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஓனராக யாராக இருக்கட்டும், அந்த ஸ்கூலுடைய முக்கியமான அத்தாரிட்டி யாராக இருந்தாலும் சரி, கடவுள் ஒரு நாள் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பார்.
இந்த வீடியோ கண்டிப்பாக சில பேருக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். சில பேருக்கு வந்து சில பேர்கிட்ட வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் வந்து வரும். ஆனால் என்ன நெகட்டிவ் வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த வீடியோ மூலமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காங்கிறத இந்த வீடியோ மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்கேங்கிற ஒரு சந்தோஷம் போதும். அவங்க கேட்க வேண்டிய கொஸ்டின்லாம் வந்து நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், திருப்தி போதும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு ஆசிரியர்களும், இந்த வீடியோவில் நான் சொன்ன கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லா இடத்துலையும் பரவட்டும். இனிமையாச்சும் எதிர்காலத்துலையாச்சும் வந்து ஒரு ஆசிரியர் பணி பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தருவோம். இல்லை இந்த வீடியோ இந்தளவு வைரல் ஆகுது அப்படின்னா அதை பொறுத்து இப்போலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழக அரசு கல்வி நிலையத்தில் ப்ரைவேட் தனியார் பள்ளிகள் ரன் பண்ணக்கூடிய கல்வி நிறுவனத்தை அவங்க எடுத்து நடத்தி ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து ஆசிரியர்களுக்கு வந்து கொடுக்குறதுக்காண்டி கொடுக்குறதுக்காண்டி தான் வந்து நம்மளுடைய முக்கியமான நோக்கம். தனியார் பள்ளி கல்லூரி எல்லா கல்லூரியும் எல்லா பள்ளிகளையும் நம்ம தமிழ்நாடு அவ தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் அவங்க எடுத்து நடத்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஆசிரியர்களும் நல்ல நல்ல முறையாக நடத்த நடத்தப்படுவாங்க. எல்லா ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் இருக்குது, அதை மனசில் வச்சுங்க. அவங்க குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய வருமானம் வேணும், அந்த குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய வருமானம் வேணும் அப்படின்னா எல்லா பள்ளி கல்லூரிகளையும் தமிழ்நாடு அரசே எடுத்து நடத்த வேண்டும். இதுதான் வந்து இந்த சேனல் மூலமாக நான் வந்து வைக்கும் கோரிக்கை. இது என்னுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது, எல்லா ஆசிரியருடைய எதிர்பார்ப்பும் இதுதான். நீங்கள் ஒயின் ஷாப்பை ரன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைவேட்டை நீங்கள் ஒயின் ஷாப்பில் வந்து வருமானம் பார்க்கறதுக்காண்டி நீங்கள் ப்ரைவேட் ப்ரைவேட்டை ஸ்கூல் ஸ்கூல் காலேஜை கொடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா வருங்காலத்தில் வந்து ஒரு நல்ல ஆசிரியர் கூட இருக்க மாட்டாங்க. எல்லா ஆசிரியரும் வந்து என்ன எல்லா ஆசிரியர்களும் வந்து அந்த ஆசிரியர் ஃபீல்டை விட்டுட்டு வேறு ஃபீல்டு மாறிடுவாங்க. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஆசிரியருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை, ஒரு குடும்பத்தை சந் சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்படி தமிழக அரசுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, நன்றி.